அனைவருக்கும் இனிய போகி நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் திங்கட்கிழமை 13ஆம் தேதி. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. சலிக்க உதவும். சலிக்க உதவுவது சல்லடை. சல்லடை. 7. இடமிருந்து வலம். பெல்லாரிக்குள் போக்குவரத்து. பெல்லாரிக்குள் என்ன இருக்குது? லாரி. லாரி லாரி. இடமிருந்து வலம். 10. விருப்பம். விருப்பம் அவா. அ வ அவா. இடமிருந்து வலம். 4. பகலும் இரவும் சந்திக்கும் வேலை. அந்தி. அ இன் தி அந்தி. 5. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 5. பேய் படங்களை பார்க்கும்போது பலருக்கும் ஏற்படும் உணர்வு தீல ஆரம்பிக்கு திகில். தி ஹி இல் திகில். மேலிருந்து கீழ். 4. சாம்பல். சாம்பல்னா அஸ்தி. அ is the அஸ்தி. 8. இடமிருந்து வலம். ஒட்டகம் தன் முதுகின் பின்புறம் உள்ள டேஷ் பகுதியில் கொழுப்பை சேமித்து வைத்து கொள்ளும். திமில். தீ இருக்கு, மீ போடணும், இல் இருக்கு, திமில். இடமிருந்து வலம். 13. தலைமுடி. தலைமுடி சிகை. சி ஹை சிகை. 9. மேலிருந்து கீழ். அமெரிக்காவில் ஓடும் மிக நீளமான ஆறுகளில் ஒன்று மிசிசிப்பி. மி சி சி பி. 16. மேலிருந்து கீழ். இஸ்லாமியர்களின் புனித பயணம் ஹஜ். ஹ இஜ் ஹஜ். 16. இடமிருந்து வலம். விஜயநகர பேரரசின் தலைநகரமாக விளங்கியது ஹம்பி. ஹா இருக்குது, இம்மு தான் போடணும், பி இருக்குது, ஹம்பி. அப்புறம் 19. மேலிருந்து கீழ். பத்ரி டேஷ் என்பது ஒரு பிரபல வட இந்திய புண்ணிய தலம். பத்ரிநாத். நா இத்து. 21. இடமிருந்து வலம். முக்கிய சுதந்திர போராட்ட வீரர்களில் டேஷ் சிங்கும் ஒருவர். பகத்சிங். ப இத்து இருக்கு பகத்சிங். 22. மேலிருந்து கீழ். காய்கறி நறுக்கவும் பயன்படும், கொல்லவும் பயன்படும். அப்பாடி கத்தி. க இத் தி கத்தி. 24. மேலிருந்து கீழ். அகல் விளக்கு எரிய எண்ணெயும் இதுவும் தேவை. எண்ணெயும் திரியும் தேவை. தி ரி. 26. இடமிருந்து வலம். இறுதிச் சுற்று திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்த டேஷ் சிங் உண்மையிலேயே ஒரு தற்காப்பு கலை வீராங்கனை. ரித்திகா. ரி இருக்கு, இத்திகா, ரித்திகா சிங். 14. இடமிருந்து வலம். பரம்பரை என்பதை டேஸ் வழி என்றும் கூறுவதுண்டு. வம்சாவளி. வ இம் சா வம்சாவளி. 15. மேலிருந்து கீழ். அரசன் அரியணையில் அமர்ந்திருக்க இருபுறமும் சேடி பெண்கள் அவருக்கு வீசுவது. அவருக்கு என்னது வீசு? சாமரம். சா ம ர இம் சாமரம் வீசுகிறாங்க. 18. இடமிருந்து வலம். ஒரு பிரபல இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் டேஸ் பிரபாகர். மனோஜ் பிரபாகர். மா இருக்கு நோ. மனோஜ் பிரபாகர். அப்புறம் 23. இடமிருந்து வலம். வருமானம் ஈட்டு. வருமானம் ஈட்டு. சம்பாதி. ச இம் ப தி சம்பாதி. 23. மேலிருந்து கீழ். தான் ஆடாவிட்டாலும் தன் டேஷ் ஆடும். தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். தம் சதை ஆடும். சதை. 25. இடமிருந்து வலம். கும்பகோணத்தின் மறுபெயர். கும்பகோணத்தின் மறுபெயர் குடந்தை. கு ட இந்தை குடந்தை. 20. மேலிருந்து கீழ். வெயில் காலம் வந்துவிட்டாலே பனையின் கொடையான டேஷ் வரத்து அதிகரித்து விடும். நுங்கு. நு இங்கு நு இங்கு நுங்கு. 17. இடமிருந்து வலம். கண் டேஷ் போக்கிலே கால் போகலாமா? கண் போன போக்கிலே கால் போகலாமா? கண் போன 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 போக்கிலே கால் போகலாமா?
1. மேலிருந்து கீழ். 60ஆம் கல்யாணத்தை சாரி, மேலிருந்து கீழ். 1. 60ஆம் கல்யாணம் என்பதை டேஷ் டேஷ் பூர்த்தி என்பர். சஷ்டி, சஷ்டியப்த, ச இருக்கு, is D அ இப் த அப்த, சஷ்டியப்த பூர்த்தி. 2. மேலிருந்து கீழ். மெசபடோமியாவை வரையறுக்கும் சிறப்பு வாய்ந்த இரண்டு ஆறுகளில் ஒன்று டைக்ரீஸ், டை இக் கிரி is, Tigris. 11. இடமிருந்து வலம். ஸ்டாக்ஹோம் இந்த நாட்டின் தலைநகர். ஸ்டாக்ஹோம் ஸ்வீடன். Is இருக்கு, ஸ்வீ ட இன், ஸ்வீடன். 3. இடம் மேலிருந்து கீழ். பிரபல நடிகை எலிசபெத் டெய்லரை இருமுறை மணந்தவர் Richard dash. Richard Burton. It இன். 12. மேலிருந்து கீழ். உலகம், உலகம், புவனம், பு வ ந இம், புவனம். இப்போ 6. இடமிருந்து வலம். உலகில் மிக அதிக அளவில் கிடைக்கும் கனிமங்களில் இரண்டாம் இடம் இதற்கு. குவார்ட்ஸ். இக்கு வா இர் இட்டு. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் இதை எழுதிட்டோம். எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.